வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, 114வது பேட்ச் இப்போ ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கு. இதுல ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்காங்க, மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க, இங்க பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர், என்ன திருப்பூர், இந்த மாதிரி பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்காங்க. இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித்தியாசமான பயிற்சி. உடம்புல உள்ள அவ்வளவு வர்ம புள்ளிகளை தூண்டி உடம்பை ஆரோக்கியமாக்கி உங்களை படுக்க வச்சு அதுக்கப்புறம் தூங்கும்போது மூளையில இந்த இருக்கு பாத்தீங்களா, இது வலது மூளை, இடது மூளை, நடுமூளையில பீனியல் கிளாண்டுன்னு ஒரு கிளாண்ட் இருக்கு. இந்த கிளாண்டில இருந்து மிலட்டோனின் அண்ட் ஒரு திரவம் ப்ரொடியூஸ் ஆகும். எப்போ மிலட்டோனின் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகுதோ அப்பந்தான் நீங்க ஆழ்மனத்துக்கு போக முடியும். எம்சயம் அது எப்போ உற்பத்தி ஆகுதோ அப்பந்தான் நீங்க தூக்கத்துக்கு போக முடியும். மிலட்டோனின் உற்பத்தி ஆகலைன்னா உங்களால 100க்கு 100 போக முடியாது. தூக்கம் வரும்போது அந்த மிலட்டோனின் உற்பத்தி ஆகும். நம்ம தூங்குறதுக்காக கடைகள்ல மிலட்டோனின் டேப்லெட்ஸ் இருப்பாங்க. அது செயற்கையா தூங்குறதுக்கு, இயற்கையா தூங்குறதுக்கு இந்த மிலட்டோனின் சுரக்கணும். இந்த பீனியல் கிளாண்டு இந்த அளவு தான் இருக்கும், ஒரு மிளகு அளவு தான் இருக்கும். அதுல இருந்து ஒரு திரவம் நம்ம தூக்கத்துக்கு போகும்போது, அந்த தூக்கத்துக்கு போகும்போது அந்த திரவம் சுரந்துருச்சுன்னா தூங்கிடுவோம். இப்போ சுய நினைவு சுய புத்தியோட இருக்கிறோம். இங்க வந்து அந்த நம்ம எதிர்காலத்தை கணிக்கணும், எதிர்காலத்தில் என்ன நடக்கணும், நம்ம உடம்பையும் நல்லா வச்சுக்கிடணும், இந்த மாதிரி நினைச்சோம்னா நம்ம வந்து ஆல்பா ஸ்டேஜுக்கு போகணும். ஆல்பா ஸ்டேஜுக்கு போனோம்னா எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம வந்து அந்த உடம்பை வச்சுக்கிடலாம். எப்போ நம்ம மூளை இந்த ஆல்பாவுக்கு போயாச்சுன்னா மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். பிளாசிகோ எஃபெக்ட், பிளாசிகோ எஃபெக்ட், பிளாசிகோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. உடம்புல ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா இருக்குது, என்ன உடம்புல எந்த சிக்கலும் இல்லை. மூளையில ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த மூளை சரிவர வேலை செய்யலைன்னா இந்த மனம் ஏதாச்சும் பாதிக்கப்படும். இல்லை மனம் நல்லா இருந்தா தான் மூளை வந்து நல்லா வேலை செய்யும். பிளாசிகோ எஃபெக்ட், உடம்புல ஒன்றும் இல்லை, தசைகள் நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா 1,72,000 நாடிகளும் நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னா பிளாசிபோ எஃபெக்ட் ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த உடம்பை ஆரோக்கியமா வச்சு நீங்க ஆழ்மனத்துக்கு போனீங்கன்னா நிறைய காரியங்கள் உங்க எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ணலாம், திட்டமிடலாம். உங்க உடம்பை என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் உங்க உடம்பை நீங்க குணப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க ஆழ்மனதை வச்சு உங்க உடம்பை நீங்க குணப்படுத்தலாம். நம்ம ஆல்பா ஸ்டேஜுக்கு போனாதான் நம்ம ஆழ்மனம் கரெக்டா வேலை செய்யும். தூங்குனாதான் வேலை செய்யும், இல்லைன்னா 100% வேலையே செய்யாது. அதனால இன்னைக்கு தியானம் மூலம், நேற்று பயிற்சி, இன்னைக்கு தியானம். மலேசியாவிலிருந்து வந்திருக்கோம், ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கோம். நம்ம இதை சாதிக்கணும், ஜெயிக்கணும் அங்கிற வெறியோட கங்கணம் கட்டிட்டு செயல்பட்டா தான் நீங்க சாதிக்கலாம். இன்னைக்கு தியானம் அப்படியே உட்கார்ந்துக்கிட்டா போதும். இப்ப தியான பயிற்சி, நேத்து பிராக்டிக்கல் பயிற்சி, இப்ப தியான பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியானம் முடிஞ்சு தூங்க வைப்போம். தூங்குன பிறகு ஆழ்மனது கொண்டுட்டு போவோம். அதாவது ஆல்பா வழியில ஆழ்மனத்தை கொண்டுட்டு போய் அப்புறம் வந்து கேள்வி கேட்போம், அதுக்கு பதில் சொல்றாங்க, பார்ப்போம். ஒவ்வொருத்தரா ட்ரைனிங் முடிச்சு வர்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கிறது இப்ப பார்ப்போம். நம்ம நல்லா தூங்குனீங்களா?
கொஞ்ச நேரம் தூங்கினேன் ஐயா.
பரவாயில்ல, ரைட். அந்த இடது கை கொடுங்க, இதை ட்ரை பண்ணுங்க. இது ஒரு அனிமல்.
பசுமாடு.
Very good, very good. கண்ணை கழட்டி இந்த பசுமாடுன்னு சொன்னீங்க, எந்த மாதிரி சென்ஸ் ஆச்சு பசுமாடுன்னு சொல்றதுக்கு? எந்த உணர்வு உங்களுக்கு வேலை செஞ்சது?
ஒரு மாதிரி ஸ்மெல் டிஃப்ரெண்டா வந்துச்சு ஐயா.
ரைட். அப்போ ஸ்மெல்லில் வச்சு கண்டுபிடிக்கிறீங்க பசுமாடு.
ஆமா, அந்த அந்த கலர் பேக்ரவுண்டு ஸ்மெல் தான், ரெண்டுமே ஒரே ஸ்மெல் இருக்கு, பிரவுன்.
சரி, ஓகே ஓகே. இது பசுமாடு, இதுவும் ஸ்மெல் பேக்ரவுண்டில் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
ம். ஆமா,
ரைட். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னை ஐயா.
சென்னையிலேருந்து. பரவாயில்ல, இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஒரு அற்புதமாக சொல்லியிருக்கிறீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த கூட்டத்தில் மொத்தம் எத்தனை லேடிஸ் இருக்காங்க? லேடிஸ் எத்தனை பேர் இருக்காங்க? லேடிஸ் நல்லா ட்ரை பண்ணு. லேடிஸ் மொத்தம்
9.
9? சரி, அப்படியே வா, அப்படியே நீ கொஞ்சம் முன்னால வாடா. அப்படியே திரும்பு, அப்படியே பின்னால திரும்பு. நீ கொஞ்சம் முன்னாடி போ. அவங்கள நீ கொஞ்சம் முன்னாடி போ. அவங்கள ஸ்கேன் பண்ணு, ஸ்கேன் பண்ணு. மேலே இருந்து அவருக்கு உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொல்லு. மேல இருந்து கீழே வரைக்கும் அவசரப்படாத.
காலில் பிரச்சனை.
என்னம்மா?
காலில் ரெட் கலர்ல தெரியுது.
சரி, காலில் கம்ப்ளீட்டா உடம்ப ஸ்கேன் பண்ணு. கம்ப்ளீட் உடம்ப ஸ்கேன் பண்ணு.
பேக் போன்ல.
Very good, very good. முதுகுல தெரியுது, காலில் தெரியுது. ரைட். அது எவ்வளவு நாளில குணமாகலாம்?
மேக்ஸிமம் 4 months.
ஒரு மந்த்ஸ்ல சரியாயிடுவார். ரைட், அப்படியே வா. இங்க 99946727719, 99946727719. அந்த ஃபோன் யாரா வச்சிருக்காங்க, போய் கண்டுபிடி. 99946727719.
இவங்க வச்சு
ரைட், அவரை ஸ்கேன் பண்ணு, ஸ்கேன் பண்ணு, அவரை ஸ்கேன் பண்ணு, அவரை ஸ்கேன் பண்ணு.
ஃபுல்லாக க்ரீன் கலர்ல தெரியுது.
உங்க உடம்புல ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்புல ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ம் ம்.
ரைட். இரஞ்சிதா, இங்க ஒரு ஐயா மலேசியாவிலிருந்து வந்திருக்கார், ஒரு ஐயா ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கார். மலேசியாவிலிருந்து வந்தவரை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்னா உனக்கு 100 ரூபா. ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தவரை கரெக்டா கண்டுபிடிச்சிச்சுன்னா உனக்கு 200 ரூபா. ரெண்டு பேரும் சேர்த்து கண்டுபிடிச்சாச்சுன்னா 300 ரூபா. உனக்கு எது விருப்பமோ அதை செய். தொட்டு ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தவரை போய் தொட்டேன்னா 200 ரூபா நான் கொடுப்பேன் தாத்தா. ரைட். என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்க?
ஒயிட்டோ கிரேவோ சேர்ந்து.
ஒயிட் கிரே போட்டிருக்கா. ரைட். பேண்ட் என்ன கலர்?
அது கிரே கலர்.
Grey colour. சரி, ஐயா கையை எப்படி வச்சிருக்க? வெரி குட். சரி, இந்த 100 ரூபாயோட போதுமா, இன்னொரு 200 ரூபாய் வேணுமா?
ஒன்னா நாங்க கண்டுபிடிக்கிறேன்.
ஆஸ்திரேலியாவில இருந்து வந்த ஐயாவை கண்டுபிடிச்சிட்டேன்னா உனக்கு 200 ரூபாய்.
இங்கதான் இருக்காங்க.
தொடு. Very good.
ஐயா கையை எப்படி வச்சிருக்கார்?
மேலே தூக்கி.
Very good. சரி, இங்க வா, இங்க வந்து உட்கார். சரி உட்கார். சரி, ரெண்டு பேரும் கண்ணை திறந்துரு. இப்போ உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்டேன். மலேசியாவில இருந்து ஒருத்தர் வந்திருக்கார், அவரை கண்டுபிடிச்சா 100 ரூபான்னு. ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்கார், அவரை கண்டுபிடிச்சா 200 ரூபான்னு. மலேசியாவிலிருந்து வந்திருக்காரு எப்படி உனக்கு தெரிஞ்சது?
கிரீன் கலர்ல லைட் கூட்டு போச்சு.
கிரீன் கலர்ல லைட் தெரிஞ்சது, அதனால அவர் போய் மலேசியாவில இருந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டேன். ரைட். அந்த ஆஸ்திரேலியாவில இருந்து வந்துற ஒரு தொட்டா 200 ரூபான்னு, அதுல என்ன வித்தியாசம் தெரிஞ்சது?
அங்கேயே தனியா கிரீன் கலர்ல இருக்கிற.
அங்கேயும் தனியா கிரீன் கலர் தெரிஞ்சது, அப்படித்தானே? முதல்ல ஒரு கிரீன் கலர் தெரிஞ்சது, இவரு போய் தொட்டு 100 ரூபா. ரைட், அது ஒத்துக்கிடுறேன். அந்த 200 ரூபா அங்கேயும் கிரீன் கலர் தான் தெரிஞ்சதா? ரைட். ஐயா இந்த உங்களை தொட்டதுனால கண்டுபிடிச்சதுனால கொடுத்துருங்க. ரைட். இந்த குழந்தையினுடைய பாலகிருஷ்ணன், நீங்க மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறீங்களா? ரைட். இந்த குழந்தை உங்களை தொட்டு கண்டுபிடிச்சது, இந்த குழந்தையினுடைய திறமை என்னன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு யாருன்னே தெரியாது, உங்க பேரு ஒண்ணுமே தெரியாது.
ஆமாம்.
உங்க சட்டை கரெக்டா சொன்னது, உங்க பேண்ட் கரெக்டா சொன்னது, கையை கட்டி இருந்தீங்க கரெக்டா சொன்னது. இந்த குழந்தையினுடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க?
ஆழ்மனது நல்லா பயிற்சி நல்லா செஞ்சுருக்காங்க. நல்லா சந்தோஷமா இருக்கு.
சரி, ஏன் இந்த மாதிரி பயிற்சி எடுத்து செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
குறைஞ்சது ஒரு 6 மாதம் பிடிக்குங்க.
இன்னொரு 6 மாசத்துல ஜெயிச்சிருவீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாங்க.
ரைட், வாழ்த்துக்கள். ரைட். அந்த ஐயாட்டு போய் நீ கண்டுபிடிச்சது இல்ல, அந்த ஐயா ரூபா கொடுப்பார், வாங்கிட்டு வா, ஓடு. வாழ்த்துக்கள். ஐயா, இந்த குழந்தையினுடைய டேலண்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரியான.
சரி, இப்ப நீங்க ஆஸ்திரேலியாவில இருந்து இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நான் ஐயா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக.
Very good. இப்ப இந்த குழந்தை டேலண்ட் நீங்க படிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியாவில இருந்து வந்திருக்கிறீங்க. எவ்வளவு நாள் ஆகும் இந்த அளவுக்கு திறமை வரணும்னா?
கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதம் ஆகும்.
கொஞ்ச நாள்ல ஜெயிச்சிருவீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். ரைட். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.